இங்கே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா travel பண்ணுற மாதிரியான boats boat ரைட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே நம்ம கிட்ட மட்டும்தான் ஸ்பீட் boat அவைலபிளாக இருக்குது, ஜெட்ஸ்கி இருக்குது, அக்வா சைக்கிள் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக kids pedal boat, kids bumper boat, aqua roller இப்படின்னு நிறைய ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக போகிறதுக்கு பண்டூன் boat இருக்குது. இப்போ வந்து புதுசாக வந்து ஷார்க் boat வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஷார்க் boat வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் போக முடிய ஒரு boat தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா boat சஃபாரி மட்டும் பண்ணாமல் இதில் வந்து செலிப்ரேஷன் நம்ம பண்ணலாம். சரிங்களா? அதாவது வந்து உங்களோட பர்த்டே செலிப்ரேஷன், உங்களோட ஆனிவர்சரி செலிப்ரேஷன், அந்த மாதிரியான செலிப்ரேஷன் நீங்கள் எதாவது பண்ணணும் அப்படின்னாலுமே நம்ம போட்டில் பண்ண முடியும். அது போக நம்ம இந்த டெக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். பாண்டன் போட்டில் முன்னாடி இருந்தே செலிப்ரேஷன் பண்ணுறோம். இப்போ பண்டன் boat அப்படிங்கும்போது பன்னெண்டு பேர் தான் பண்ண முடியிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் இருக்கோம், நிறைய பேர் சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்க் boat நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த boats ரைடு அப்படிங்கும்போது, போட்ல செலிப்ரேஷன் அப்படிங்கும்போது உங்களுக்கு உள்ள போயிட்டு போட்டை நாம ஸ்டாப் பண்ணுவோம். சரிங்களா? அந்த டைம்ல கேக் கட் பண்றது, அந்த மாதிரி வந்து உள்ள பலூன் டெக்கரேஷன்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இப்போ ஹாப்பி பர்த்டே அப்படின்னா ஹாப்பி பர்த்டேன்னு ஹேங்கிங் போட்டு அவங்க வேணுன பேர் போட்டு பலூன் டெக்கரேஷன் நாங்கள் முன்னாடியே பண்ணி கொடுத்துருவோம். அப்போ boat டெக்கரேஷனாக இருக்கும், உங்களுக்கு அந்த ஈவெண்ட் வந்து நல்லா சந்தோஷமா நீங்க செலிப்ரேட் பண்றதுக்கான முயற்சி நீங்க பண்ண முடியும். செலிப்ரேஷன் அப்படிங்கிறது காலையில பன்னெண்டு மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் நம்ம பண்ணணும். சரிங்களா? இந்த டைம்ல எந்த டைம் நீங்க கேட்குறீங்களோ அதில் நம்ம உங்களுக்கு புக் பண்ணி ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். என்டார்டிகா சீவேர்ல்ட் அப்படிங்கிறது நம்மளது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் வந்துட்டு ஒன்பது ஸ்டேட்ல இருக்கு. சரிங்களா? நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியே வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி மட்டும் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம். இங்க வந்து நம்ம கிட்ட ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லைஃப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணவங்க தான். சரிங்களா? அவங்க எல்லாருமே வந்து ஆபத்தான நேரத்துல உயிரை காப்பாற்றக்கூடிய திறமைப்பட்ட ஒரு லைஃப் கார்டு தான். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட லைஃப் ஜாக்கெட், ரெஸ்கியூ boat இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யாருமே லைஃப் ஜாக்கெட் இல்லாம நம்ம போட்ல ஏற அனுமதிக்கிறது இல்லை. சரிங்களா? நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு போட்டா இருந்தாலுமே நம்ம கஸ்டமர்ஸ் அலோவ் பண்றோம். அது இல்லாம நம்ம லைஃப் ஜாக்கெட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. இந்த ஷார்க் போட்டும் பண்டன் boat அப்படிங்கிறது மட்டும் காலைல பத்து மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அவைலபிளா இருக்கும். சரிங்களா? வீக்கெண்ட்ல ஒன்பது மணி வரைக்கும் அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி வீ மற்ற போட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் கம்மியாகும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல அதை ஆப்ரேட் பண்ண முடியாது, ஸ்டாப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஷார்க் போட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது பேர் வந்தாதான் எடுப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட்டம் இல்லாத டைம்ல ஒரு பத்து பேர் இருந்தாலே எடுப்பாங்க. சரிங்களா?
அதே சமயம் வந்து உங்களுக்கு சண்டே டைம்ல கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். சண்டே உங்களுக்கு வீக்கெண்டு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். அது வந்து இப்போ ஆல்ரெடி வந்த கஸ்டமர் ரிப்பீட் ஆகிற கஸ்டமருக்கு அவங்களுக்கே தெரியும். ஒரு நாலு மணிக்கு முன்னாடியே வந்துருவாங்க, இல்லை நாலு மணிக்கு வந்துருவாங்க. இந்த ஃபைவ் டு இந்த செவன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரஷ்ஷான டைம் தான். அப்போ நம்ம என்னன்னா கியூ மேனேஜ்மெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வரவங்க முன்னாடி அனுப்பிட்டு கடைசியாக வரவங்க அப்படியே லைன்ல வந்து அனுப்பிடுவோம். அதே சமயம் எல்லாத்துக்குமே ரைட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து கஸ்டமர்ஸ் வந்து திருப்பி அனுப்பக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளை நம்பி வராங்க, அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ரைட் ப்ரொவைட் பண்ணி கொடுக்கணும். நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணி நம்ம ரைட் ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ரவுண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரவுண்ட் அடிப்போம். அதாவது இந்த பெரிய லேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். அதே மாதிரி செலிப்ரேஷன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உள்ள கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் அப்படிங்கிறது என்டார்டிகா சீ வேர்ல்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்ல நம்ம எல்லா சைட்டை பற்றியும் டீட்டெயில்ஸும் இருக்கும். நம்ம கோயம்புத்தூர் சைட்டை பற்றின டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணுற ஃபெசிலிட்டிஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஆன்லைன் டிக்கெட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸிங்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆஃபர்ஸும் உங்களுக்கு நிறையா வரும். நம்ம எப்பெல்லாம் ஆஃபர்ஸ் வருது, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் டே ஆஃபர்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி special occasions like Father's Day offer, இப்போ ரீசெண்டாக ஃபாதர்ஸ் டே வந்துச்சு, அது வந்து ஒரு வாரத்துக்கு அந்த ஆஃபர் ப்ரொவைட் பண்ணோம். அதே மாதிரி பர்த்டே ஆஃபர்ஸும் இருக்குது. இப்போ ஒருத்தங்க பர்த்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க ரைடுக்கு மட்டும் ஒரு ரூபா பே பண்ணால் போதும், அவங்க எல்லா ரைடும் பண்ணுற மாதிரியான ஆஃபர்ஸும் இருக்குது. இப்போ ஷார்க் boat வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நியூ நியூ அரைவல். சரிங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு boat எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்து thirty seater capacity with A C நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ boat இப்போ தான் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இந்த கிளாஸ் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபிட் பண்ணோடனே நம்ம எல்லாமே ஏசி எல்லாமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் நம்ம போட்டுட்டு தான் இருக்கும்.
என் பேர் விஜயபாரதி. நான் கோவில்பட்டிலேருந்து வரேன். ஒன் இயர் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் போட்டில் இது வரைக்கும் முன்னாடி போனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கோயம்புத்தூரில். இது ஃபர்ஸ்ட் டைம் போட்டில் போகிறது. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். வீட்லேயும் வீடியோ கால்லாம் பண்ணி காமிச்சோம். நல்லா இருந்தது. இங்கே போட்லேருந்து வெளியே வெளியே வியூ பார்க்குறது எல்லாமே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எப்போவுமே உள்ளே இருந்துட்டு இப்போ வெளியே வந்து இந்த lake ல இருந்து பார்க்குறது, அந்த வியூ எல்லாமே சூப்பராக இருந்தது. நிறையா பேர்ட்ஸு எல்லாமே நிறையா பார்த்தோம். ஸோ அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. உண்மையிலேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
ஃபர்ஸ்ட் ukkadam எங்கேயோ எங்கேயோ போகணும் ஒரு ஐடியா இல்லாம வந்தோம். அதுக்கப்புறம் சரி ukkadam போலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது. உக்கடம்னா I love Kovai photo எடுக்க மட்டும் தான் வந்தோம். அங்கே வந்தப்ப எல்லாரும் சொன்னாங்க, இப்ப புதுசா ஒரு ஷார்க் ஒரு boat இருக்கு, அங்க போய் பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னனால சும்மா லைட்டா சரி அப்படியே நடந்து வ- நடந்து வந்தோம். சரி வந்தப்ப சும்மா லைட்டா போட்டோ மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்க இருந்தது பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. சரி உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஏன்னா நான் போட்ல போனதே இல்லை இது வரையும். நாங்க அதுவும் ஃப்ரெண்ட்ஸா போறோம் அப்படிங்கிறப்ப ஜாலியா இருந்துச்சு. சரி போய் எவ்வளவு நாளும் பரவாயில்ல போய் ஜாலியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தா இன்னும் ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. தண்ணி தொட முடியல, ஏன்னா எனக்கு எட்டல, அதனாட்டி தொட முடியல. நல்லா ஜாலியா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மழை, அந்த தண்ணி, அந்த பறவை போறது, நல்லா இருந்துச்சு அந்த ரைடு. ஒரு ஒரு அப்படியே you turn போட்டு வந்தோம், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயம்புத்தூர்ல வந்து வெளியில வந்து சுத்தி பார்க்கறது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம். வெளியில எங்கேயுமே போனதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ukkadam lake வந்தோம், நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஃபேமிலி கூடலாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா சில் சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிட்டு வந்து நல்லா காட்டலாம் அவங்களுக்கு.
அது மட்டும் இல்லாம இது வந்து ஃபியூச்சர்ல வந்து நம்ம விஆர் boat அப்படிங்கறத ஒரு லான்ச் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல விஆர் boat அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ நம்ம இந்த ப- சில இடத்துல எல்லாம் போனா விஆர் கிளாஸ் மாட்டிக்கிட்டு அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் இல்லையா, three D effect five D effect அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரி விஆர் போட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்ல போகும்போது அந்த கிளாஸ் நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கீழே என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியற மாதிரியான ஒரு ஆஹ், முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆர்என்டில இருக்கோம். அது கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கோயம்புத்தூர் மக்களுக்கு நம்ம சேவை செய்ய ரெடியா இருக்கும்.